Super star Rajinikanth அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று வீடியோ ஒன்று பேசி விட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 95ல் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இன்றைக்கி 30 வருடங்களுக்கு பிறகு அந்த மலர் நினைவுகள் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறது மாதிரி தான் இருக்குது. சூப்பர் ஸ்டார் rajinikanth பார்த்தோம்னா ஆள் பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்காருங்க. ஃபுல் ஒயிட் ஹேரு, ஒயிட் தாடி, அண்டு ஒயிட் வேஷ்டி, ஒயிட் ஷர்ட்டில் பக்கா ஒரு மாதம் எவ்வளோ அழகாக க்யூட்டாக உட்காந்துருக்காரு பாருங்க. இந்த வயசுலேயும் அப்படியே கண்ணே படுறது மாதிரி இருந்தது. ரொம்ப பார்த்துட்டே இருந்தேன். ஓகே, அந்த பாஷா படத்தில் வந்து நான் பிரம்மாண்டமான தயாரிக்கப்பட்ட ஒரு படம், சத்யா மூவிஸ் நிறுவனம். ஸோ rajinikanth அவர்களுடைய அந்த கரியரில் வந்து பெஸ்ட்டு பிக்சர் இன்ன வரைக்கும் கேங்ஸ்டர் படம் அப்படின்னாலே எல்லாருக்குமே பாஷாவை தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த டான் கேரக்டரில் மாணிக் பாஷாவை பண்ணி மனுஷன் பின்னிருப்பார் தட்ட இன்ன வரைக்கும் evergreen film. So Baasha 2 எடுக்கலாம்னு சொல்லும்போது கூட rajini sir வேணாம் அப்படின்ட்டார். அந்த ஒரு படம் இருக்கும், பேசப்பட்டுட்டே இருக்கும். ஸோ என்றைக்கு பேசப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அன்னைக்கு வந்து இந்த பாஷா படத்தினுடைய அந்த வெற்றி விழாவில், இந்த பிரம்மாண்டமான விழாவில் வந்து rajinikanth அவர்கள் பேசின ஒரு சின்ன விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோவாக விட்ருக்காங்க. அது கேட்குறது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு இன்றைக்கி பேசுகிறத. ஏன்னா அன்றைக்கி ப்ரொடியூசர் வந்து சத்யா மூவிஸ் ஆர்.எம். வீரப்பன். ஸோ அன்றைக்கி அண்ணாடிஎம்கே ஆட்சி, 91லேருந்து 96 வரைக்கும் அண்ணாடிஎம்கே ஆட்சி இருந்தது. அதில் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் வந்து அமைச்சராக இருந்தாங்க. ஸோ அவருடைய பேனரில் தயாரிக்கப்பட்ட படம் தான் இது. ஸோ இந்த பாஷா தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கதை உருவாகுது. கதை உருவானதுக்கப்புறம் யார் ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு rajini sir யோசிக்கும் போது இந்த தகவல் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் வந்து கேட்டுட்டு, ஏ rajini நானே பண்ணுறேன் படத்தை, சத்யா மூவிஸ்லேயே பண்ணுவோம் நம்ம அப்படின்றாங்க. சார் எனக்கும் ஒன்று ஆட்சி முடியல, கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்றாங்க. சத்யா மூவிஸுடைய அதாவது பேனரில் rajini sir hero Nagma and Suresh Krishna டைரக்ஷனில் ரகுவரன் அண்ட் தேவன், ஸோ ஆனந்த்ராஜ் எல்லாமே பண்ண ஒரு படம். நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கதை கண்ணோட்டத்தோட கேங்ஸ்டர் ஃபிலிமாக உருவாச்சு. ஸோ ஓகே, இது இப்படி இருக்கட்டும், எல்லாம் தெரிஞ்ச விஷயம் அது. இப்போது அந்த படம் பிரம்மாண்டமாக தயாரித்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சத்யா மூவிஸ் நிறுவனத்தில் வந்து rajini sir வந்து 81, 82ன்னு நினைக்கிறேன், 3 3 ஒரு படம் பண்ணிட்டாங்க. அது சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அது ட்ரிபிள் ஆக்ஷனில் பண்ண படம். ஹிந்திலையும் ரீமேக் பண்ணாங்க. ஹிந்தியில் rajini sir பண்ணார், ஜான் ஜானி ஜனார்த்தன் சொல்லி. தமிழில் பிரம்மாண்டமான ஒரு ஹிட் அந்த படம். அதுதான் கிட்டத்தட்ட rajini சாருக்கு ஃபஸ்ட்டு படம் சத்யா மூவிஸ் நினைக்கிறேன் நான், மூன்று முகம். அதற்கப்புறம் தங்க மகன் ஒரு நல்ல ஒரு பொயட்டிக்கான ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒன்று எடுத்து பண்ணாங்க. மூன்று முகத்துக்கு நியர் கான்ட்ராஸ்ட் ஒரு மேட்டர் தங்க மகன், அம்மா சென்டிமெண்ட் உள்ளது. அது எம்ஜிஆருக்காக உருவாக்குற கதை தங்கமகன் கதை. அது எம்ஜிஆர் அவர்கள் வந்து <clears throat> CM ஆகிடி இது பண்ணதுனால ஸோ அந்த இடத்துல rajini sir அந்த கதையை பண்ணாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட், தங்கமகனும் ஹிட். இப்போ சாங்ஸ் எல்லாம் விளையாடி இருப்பாங்க இளையராஜா சார், பியூட்டிஃபுல் சாங்ஸ் அது. ஸோ அதற்கப்புறம் வந்து பணக்காரன் சம்திங் பண்ணாங்க, அதுவும் மெகா ஹிட்டு. பி வாசுடைய ஃபஸ்ட்டு படம் அது. அதற்கப்புறம் பாஷா வந்து பண்ணுறாங்க. பாஷா வந்து மெகா ஹிட். ஸோ அதனுடைய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழாவில் வந்து rajini சார் பேசின ஒரு விஷயம். ஏன்னா அப்போ 91 அண்ணா டிஎம்கே ஆட்சி அமைக்கப்படுது. 77லேருந்து 87 88 வரைக்கும் வந்து அண்ணா டிஎம்கேல எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. 89 சம்திங் ஜானகி அம்மா ஒரு சிஎம் வந்தாங்க. அப்புறம் ஆட்சி மாறிச்சு, கலைஞர் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. 91ல் இவ ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த வந்து மரணம் இதெல்லாம் வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அண்ணா டிஎம்கே மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் பெற்று சீட்டு அதிகமான சீட்டுகள் வந்து தனிப்பெருமையோட ஆட்சி அமைச்சாங்க. அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து சிஎம் ஆனாங்க. ஸோ 91 96 வரைக்கும் உள்ள பீரியடு வந்து தமிழ்நாட்டில் நிறையா விஷயங்கள் வந்து நிறையா நடந்தது. அது அரசியலுக்குள்ளே போக நான் விரும்பலை அது. ஸோ இந்த இடையில வந்து சில விஷயங்களை rajini அவர்கள் வந்து கொஞ்சம், அதாவது இந்த போகிற வர ரூட்டில் சில அவருடைய செல்வாக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டது மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்தது rajini சாருக்கு. அதன் விளைவாக தான் முத்து படத்தில் வந்து டோட்டலாக அவருடைய டயலாக் டெலிவரிலாம் பயங்கரமாக வச்சுருப்பார். அண்ணா டிஎம்கே அட்டாக் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலாச்சாரங்கள் விஷயங்கள்லாம் வந்து rajini சாருக்கு ஓரளவு அதாவது பர்சனலாக ஒரு விஷயம் இருக்கும்ல, தமிழ்நாட்டில் நம்ம ஒரு அக்கறை உள்ள மனிதன்லாம் சில சமூக சிந்தனையோட வந்து நினைப்பாங்க இல்லையா, பேசுவாங்களா. அந்த சமூக சிந்தனையோட அக்கறையோடு வந்து rajini சார் சில விஷயங்கள் பேசினாங்க. அது அவருக்கு நிறைய எதிர்ப்புகளாக வந்துச்சு. நிறைய எதிர்ப்புகள் வந்து அவருக்கு நிறைய குடைச்சல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க எல்லா பேரும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அரசியலுக்கு நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுது. rajini சார் யோசிக்கிறாரு, என்ன அரசியல் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எல்லா பேரும் வந்து அன்றைக்கு இருந்த சில அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து rajini சாரை நீங்கள் வாங்க, உங்களுக்கு தனி வாய்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள் இருக்காங்க, நீங்கள் தாராளமாக வரலாம் அப்படின்னு எம்ஜிஆர்லாம் எடுத்துக்காட்டாக சொல்லி, ஜெயலலிதா அவர்களும் எடுத்துக்காட்டாக சொல்லி நீங்கள் கண்டிப்பாக வரலாம் நீங்கள் அப்படின்றாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 91 to 96 அண்ணாடிஎம்கே ஆட்சி, அது இப்போது டிஎம்கே ஆட்சிக்கு வந்து வரணும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் என்ன பண்ணலான்னு அப்படியே ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ rajini சார் வந்து அரசியலுக்கு வரலாங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து தானாக உருவாகுது, மற்றவர்களால் வந்து உருவாக்கப்படுது. rajini சார் வரலான்னு முடிவு பண்ணுறாங்க. இவருக்கு வந்து ரொம்ப ஒரு நட்பின் அடிப்படையாக சோ அவர்கள் வந்து, அதாவது அவங்க வந்து சில ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு சோ அவர்கள், அட்வைசர் மாதிரி கூட வச்சுக்கலாம், ரஜினிக்கு ஒரு அட்வைசர் மாதிரி வச்சுக்கலாம், நல்ல நட்பு. அப்போது rajini சார் சோக்கிட்ட கேட்குறாங்க, ஒன்றும் இல்லை rajini, நீ வரதா இருந்தாவா, இதெல்லாம் என்ன, யார் வேணாலும் வரலாம், ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு அவர் அட்வைஸும் பண்ணுறாரு. அப்போ ஒரு பக்கம் அந்த நட்பு சோ ஓகே பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து அதான் rajini சார் அரசியலுக்கு வர்றான்னு தெரிஞ்சோடனே டிஎம்கேக்கு வந்து இதை எதிர்பார்க்கல திராவிட முன்னேற்ற கழகம். என்ன அது rajini திடீர்னு வர்றேங்கிறாரா அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு கலக்கம் ஏற்படுது. அப்போது இதற்கு வந்து முழு சப்போர்ட்டாக தமிழ் மாநில கட்சியினுடைய நம்ம மதிப்பிற்குரிய ஐயா GK Moopanar ரஜினியை வந்து தூக்குறார். வா rajini, இதுதான் சரியான சந்தர்ப்பம் உனக்கு. இப்போ நீ அரசியல் கட்சி ஆரம்பித்து நீ வா, ஒன்று நீ அதாவது தனியாக வந்து கட்சி ஆரம்பி, இல்லைன்னா தமிழ் மாநில காங்கிரஸோட நான் உனக்கு அதை தர்றேன். ஸோ சைக்கிள் சின்னத்தையும் உனக்கு தரேன் நான், நீ நில்லு, இல்லைன்னா நீ தனி கட்சி ஆரம்பி, அதை உனக்கு என்ன சின்ன வேணுமோ வாங்கிக்கலாம் நம்ம அப்படின்னு GK Moopanar அவர்கள் வந்து ரஜினியை வந்து ஃபுல்லாக பூஸ்டப் பண்ணி தூக்குறாங்க. நீ வா, வந்தால் நீ தான் தமிழக முதலமைச்சர், உனக்கு என்ன தேவை என்ன பண்ணுமோ நாங்கள் கூட இருந்து உனக்கு பண்ணுறோம் அப்படின்றாங்க. ஸோ இதை வந்து இந்த rajini சார் எதிர்பார்க்கல. ஆனால் GK Moopanar மேலே தனி மரியாதை உள்ளவர் rajini சார் எப்போவுமே. அவருடைய அந்த தோற்றம், அவருடைய பேச்சு, அந்த நடவடிக்கை எதையுமே எதிர்பார்க்காத ஒருத்தர், ஸோ ஆசைப்படாத ஒருத்தர் GK Moopanar அவர்கள். ஸோ அதனால் அவருடைய அட்வைசர் வந்து rajini சார் ஏற்கிறாங்க. அரசியலுக்கு வரலாமான்னு கிட்டத்தட்ட rajini சார் வரலாங்கிற ஒரு மூடுக்கு போகிறார். 99% வந்துடலான்ற ஒரு டார்கெட்டில் போகிறாங்க. இந்த பக்கம் GK Moopanar full support, இந்த பக்கம் மக்கள் சப்போர்ட்டு. ஸோ rajini சார் நீங்கள் மக்கள் வந்து ஏகப்பட்ட பேர் மக்கள் சப்போர்ட் ஆகுது. ஃபேன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சு தமிழ்நாடு போகிறான். தலைவா நீங்கள் வாங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து பண்ணி அன்றைக்கி பேனர்லாம் வச்சு rajini சார் வருங்கால முதலமைச்சர் வாங்கன்னு சொல்லி பேனரு போஸ்டர்ஸ்லாம் அடித்து, ஏன்னா அன்றைய சூழ்நிலை அப்படி இருந்தது. 96ல் rajini சார் கட்சி ஆரம்பித்து வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக தமிழகத்தின் முதலமைச்சர், அதில் வந்து மறுப்பதற்கே இல்லை. இன்றைய அரசியல் கட்சியில் எல்லாட்டையும் கேட்டால் கூட அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அன்றைய சூழ்நிலை அப்படி இருந்தது. ஸோ இந்த பக்கம் மக்கள் வாங்கன்றாங்க, ரசிகர்கள் வாங்கன்றாங்க. GK Moopanar நீ வா rajini, நான் உனக்கு கூட இருக்கேன், நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன், நான் வா இறங்கு அப்படின்றாங்க. ரஜினியுடைய மனநிலை ஃபுல்லாக இறங்கலான்ற ஒரு சுச்சுவேஷனில் போகிறார். இதற்கிடையில் வந்து பாஷாவுடைய அந்த படம் சூப்பர் டூப்பர் வந்து ஹிட் ஆகுது. ஹிட் ஆனோன்னா அதனுடைய அந்த வெற்றி விழாவில் வந்து இந்த rajini சார் பேசுகிறாங்க. பேசும்போது வந்து பக்கத்தில் RM Veerappan, அந்த படத்துடைய ப்ரொடியூசர், அன்னைக்கு அண்ணாடிஎம் கூட அமைச்சர், ஆளுங்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அவர்கள் சிஎம், இவர் அவங்களோட அமைச்சரில் RM Veerappan அமைச்சர் வேறு இருக்கார். ஸோ இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு rajini சார் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, இது இல்லைன்னா எந்த அளவுக்கு போகும்னு தெரியல அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய இந்த மனக்குமுறலில் ஸ்டேஜில் வெடித்தார். அப்போது இந்த RM Veerappan அந்த அமைச்சர் அப்படின்னா இந்த தகவல் ஓவர் ஃப்ளாஷ் ஆகுது. ஃப்ளாஷ் ஆனோன்னே தமிழ்நாடே கொந்தளிக்குது. இப்படி rajini சார் பேசிட்டாங்க, வாங்க தலைவர் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் சரியான ஆள் தமிழ்நாட்டுக்கு, அடுத்த ஒரு ஆள் நீங்கள் தான், தமிழக முதலமைச்சர் நீங்கள் தான் அப்படிங்கிற அளவுக்குலாம் பரபரப்பாக பேசப்படுது. மீடியாவில் ரஜினியை தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க மக்களும் சரி, அவருடைய தொண்டர் ரசிகர்களும் சரி. அப்போது இந்த தகவல் ஜெயலலிதா அவர்களுக்கு போனால் சிஎம் இல்லையா, அவங்க ஒரு அமைச்சர், நீங்கள் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கீங்க, rajini இப்படி பேசுகிறாரு, நீங்கள் சைலண்டாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய கவர்மெண்ட்டை வந்து அட்டாக் பண்ணி பேசுகிறாரு, கட்சியினுடைய நிலைமையாகும், என்னுடைய இஷ்யூ என்ன ஆகும் அப்படிங்கிறது மாதிரிலாம் ஜெயலலிதா அவர்கள் பேசி உடனே வந்து ஆர்.எம். வீரப்பனுடைய மந்திரி பதவியை வந்து தூக்கிட்டாங்க. இது எதிர்பார்க்கல, ஆர்.எம். வீரப்பன் எதிர்பார்க்கல, இந்த rajini சார் எதிர்பார்க்கல. இப்போ rajini சார் கேள்விப்பட்டவொன்னு ஆர்.எம். வீரப்பன் ஃபோன் பண்ணி நேரில் மீட் பண்ணி என்னையா என்னால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இதை பேசியிருக்க கூடாதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை rajini, இதெல்லாம் அமைச்சர்லாம் வரும் போகும், எம்எல்ஏ வரும், பதவி இதெல்லாம் நான் பார்க்காததா? அதான் கவலைப்பட்டேன். உனக்கு என்ன மனசில் இருந்ததோ அதை நீ பேசுன, அது ஒன்றும் தவறு இல்லையே. அதை பற்றி நீ ஒன்றும் டேக் ஈஸியாக எடுத்துக்கினதை பற்றி நீ கவலையே படாத, நானே கவலைப்படல, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் rajini சொன்னோன்னா இது வந்து அவர் எதிர்பார்க்கல. rajini சார் என்னங்க இப்படி சொல்கிறீங்க நீ, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன உறுத்தலாக இருக்குது, நான் பேசுனதுனால தான் ஒரு அமைச்சரை இந்த போஸ்ட்டு போச்சு உங்களுக்கு, ஸோ இனிமேல் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி, இல்லை நான் வந்து சிஎம் கிட்ட போய் நான் நேரடியாக பேசுகிறேன், இது நான் தான் பேசுனது காரணமே தவிர ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் கிடையாதுன்னு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் rajini, அதெல்லாம் சரியாக வராது, அவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க, ஸோ அதனால் சரியாக வராது, நீ போய் பேசி தேவையில்லாமல் அதை உனக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாயிடும், ஸோ போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் பண்ணும்போது rajini சார் ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன பண்ணலாம் போது ஆர்.எம். இப்படி சொன்னோடனே அவர் அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க rajini சார். ஸோ நம்மளால் இதாச்சா ஆர்.எம். வீரப்பனுக்கு அந்த மந்திரி பதவி போச்சா அப்படின்லாம். பட் இது இந்த இவர் rajini சார் அவர்கள் 95ல வந்து பாஷாவில் பேசின ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு வீடியோவை விட்டு பேசியிருக்காங்க. இப்படிலாம் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சிஎம் ஜெயலலிதா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கிங் மேக்கரு, அவங்க வந்து அயன் லேடி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயத்தை ஒன்று பேசி இன்றைக்கி பேசியிருக்காங்க. பட் அன்றைக்கி நான் பேசியிருக்கக்கூடாதோ, ஸோ என்னுடைய வயசு கோளாறா அந்த மாதிரி இது அப்படின்றது மாதிரி இன்றைக்கி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க மேட்ரதை. இது திடீர்னு சில விஷயங்கள் சில பேருக்கு தோணும், நம்ம அன்றைக்கி பேசணும், இன்றைக்கி சில விஷயங்கள் பேசலாம்னு சொல்லி இன்றைக்கி அதை கேஷுவலாக rajini சார் பேசி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அன்றைய காலத்துலேருந்து அரசியலுக்கு வரலாங்கும் போது ஸோ அவர் சரி இப்போது சில சில பர்சனல் ப்ராப்ளம் நிறைய இருந்ததுனால அரசியலில் வர வேணாம்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக rajini சார் ஆகிறாரு. மூவ் பண்ணாலும் சரி ஓகே rajini, அது உன்னோட சாய்ஸ் தான், அது நீ வர்றதா இருந்தால் வா, நாங்கள்லாம் இருக்கோம், வரலைன்னா ஒரு சாய்ஸ்ன்றாங்க. இதே திராவிட முன்னேற்றங்களும் rajini சார் வர்றதுன்னு அவங்க ஒரு அதாவது மிகப்பெரிய கலக்கத்தில் இருந்தாங்க இல்லையா. இப்போ rajini வரலைன்னா நம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ரஜினியை கூப்பிட்டு நீ தான் வரலையே, எனக்கு நீ சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வள்ளுவர் கூட்டத்தில் கூட ஒரு சின்ன மீட்டிங் வந்து தான் இங்கே rajini சார் உட்காந்து ஸ்டேஜில் பேசுகிறாங்க. அந்த ஸ்டேஜ் மீட்டிங்கில் நான் கூட போய் பார்த்தேன் நான் அதை. அப்போ தான் சொல்கிறாங்க, மீண்டும் நீங்கள் வந்து அவர்களை வாக்களித்தால் தமிழ்நாட்டை வந்து அந்த கடவுளை கூட காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசி அன்றைய ஒரு பரபரப்பாக ஒரு விஷயத்தை ஒன்று பேசினாங்க. பேசினோன்னே டிஎம்கே ஆட்சிக்கு வந்து அண்ணா டிஎம்கே தோல்வியை சந்திச்சது. இப்படி தலையில தமிழகத்தில் ஆட்சியை திருப்பி போட்டவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். அன்றைக்கி கை காட்டினா யார் கை காட்டினா ஒரு சிஎம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தாங்க. இன்றைக்கும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கார். மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இன்றைக்கி அவருடைய வீட்டை தேடி தான் போகிறாங்க, பேசுகிறாங்க, வராங்க. அவர் இன்றைக்கி ஒரு நடுநிலையாக எது நியாயம் எது சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுகிறாங்க. ஸோ அதை நோக்கி நீங்கள் வந்து இந்த பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை rajini sir சொல்கிறாங்க மேட்ரு இன்றைக்கு அதை. ஸோ இது எதற்காகனா rajini sir வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறத வச்சு இப்போ எனக்கும் வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தை கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு. அதனால் வந்து இந்த விஷயத்தை நேயர்களுக்காக நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.